Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் பயந்து நடுங்கி போய் உட்காந்துருக்காரு. விடிய விடிய தூங்கலாங்க, விடிய விடிய தூங்கலை உட்காந்துருக்காரு. வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி சாமத்தில் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அந்த எலுமிச்சை பழமே ஞாபகம் வருது. சரி ஐயோயோ வாய் கோணிக்குமோ என்னமோ தெரிலையேன்னு போய் ரோகிணியை எழுப்பி எழுப்பி என் வாய் கோணிட்டு போயிட்டா பாரு பாருங்கிறாரு. ரோகிணி அதை கட்டி கடுப்படிக்கிறாங்க. ஒன்று நானே வந்துட்டு காலையில் ஒரு 2 கிளைண்ட்டை பார்க்கறதுக்கு போகணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக தூங்கு, அந்த முத்து தான் தேவையில்லாமல் இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கானா, நீ அதை தாண்டி இருக்க அப்படின்னு ரோகிணி திட்டுறாங்களா. இதோட என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு அவருக்கு தூக்கம் வரல, அவங்க படுத்து தூங்கிட்டாங்க. எந்திரிச்சு வெளியில் வராரு. வெளியில் அங்கேருந்து வந்து அந்த பூஜை ரூமை போயிட்டு லைட்டாக கையை வச்சு இப்படி தள்ளி பார்க்குறாரு. அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு பாருங்க. நம்ம விஜயா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் பயம். அவங்க அங்கேருந்து நைஸாக வந்து மனோஜ் மேலே இப்படி கையை வைக்கிறாங்க பாருங்க. ஆன்னு கத்துறாரு. ஏன்டா அப்படி கத்தி தொலைக்கிற, மீனாவும் மீனா முத்தும் வந்து தொலைஞ்சிட போகிறாங்கடா அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா, எனக்கு பயமாக இருக்குமா, வாய் கோணலாக போயிடுமோ என்னமோ தெரிலம்மா அப்படின்னோடனே, என் வாயை பாரு உன் வாயை பாருன்னு மாற்றி மாற்றி 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் ஒன்றும் ஆகலடா, ஆனால் பயமாக இருக்குடா அப்படின்னோடனே, என்ன பண்ணலாம், உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு மனோஜ். உண்மையை சொல்கிறதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கம்முன்னு இரு, பார்வதிக்கு தான் இந்த சாமியார் மந்திரம் மாயம் இதெல்லாம் நல்லா தெரியும், நான் அவகிட்டக்க ஃபோன் பண்ணி ஏதாவது ஐடியா கேட்குறேன் அப்படின்ட்டு அந்த பாதி சாமத்திலேயே பார்வதிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணாக்கா பார்வதி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. என்ன விஜயா இந்த நேரத்தில் கால் பண்ணுற அப்படின்னோன்னா, நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்ன பிரச்சனை, யாருக்காவது உடம்பு சரியில்லையானா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தான் உடம்பு சரியில்லாமல் ஆகிடும் போல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னோன்னா இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்ட்டு. ஐயோ அப்போ வாய் கோணிக்குமா உனக்கு, வாய் கோணிக்கிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏ இன்னும் ஒன்றும் பண்ணலை, எனக்கு பண்ணிடுமோன்னு பயமாக இருக்குது, அதுக்கு தான் உங்ககிட்ட ஐடியா கேட்குறதுக்கு நான் கால் பண்ணேன், என்ன பண்ணுறதுனே தெரிலையே அப்படின்னோடனே, சரி ஓகே, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்கார், நீ காலையில் ஒரு 7 மணி போல் வந்துரு, நம்ம அவரை போய் பார்க்கலாம், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. இதோட மறுபடியும் சரின்ட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா 6:30க்கெல்லாம் நம்ம 6 மணிக்கெல்லாம் மனோஜுக்கு ரெடி ஆகிட்டார் அங்கே சாமியாரை பார்க்க போகிறதுக்கு. ரோகிணி எந்திரிச்சு 9 மணிக்கு தான் நீ எந்திரிப்ப, இன்றைக்கி என்ன 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி அம்மா வந்துட்டு எங்கேயோ பார்வதி ஆண்டியை பார்க்க போகிறாங்களாம், நான் அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு நான் கிளைண்ட்டை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு சமாளிச்சிட்டாரு. இங்கே வெளியில் வந்தாக்கா விஜயாவும் கிளம்புறாங்க. அண்ணாமலை எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. பார்வதிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்னு. மனோஜ் ரோகிணிகிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பார்வதி ஆண்டியும் அம்மாவும் ஏதோ ஃபங்க்ஷன் போகிறாங்களாம், அதுக்கு நான் கொண்டே அம்மாவை பார்வதி வீட்டில் ட்ராப் பண்ண போகிறேன்னு சொன்னார்.
இங்கே என்னன்னாக்கா இவங்க பார்வதிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. மாற்றி மாற்றி ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் அண்ணாமலை வந்து சரியில்லை ஒன்றும், நீ சாமி கும்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. சாமி கும்பிட கிட்ட சாமிக்கிட்ட போக போகிறாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கு தலையை சுற்றுற மாதிரி இருக்குது பயமாக. நான் போகிற வழியில் சாமி கும்பிட்டுக்கிறேன், டைம் இல்லைன்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. கிளம்புனோடனே என்னன்னாக்கா முத்து தெரிஞ்சுக்கிட்டாரு, இந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து தான் பயந்துட்டு ஏதோ பண்ணுறதுக்கு தான் போகிறாங்கன்ட்டு. மீனா வந்து ஐயோ பாவம் பார்வதி ஆண்டிக்கு என்னாச்சோ தெரிலையே, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னா, உனக்கு ஒன்றுமே புரியலையா, எப்போ பார்த்தாலும் நீ இப்படி தான் யோசிக்குவியா, அவங்க ரெண்டு பேரும் அம்மாவும் மனோஜும் நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருக்க மாட்டாங்க அந்த எலுமிச்சம்பழத்தை நினச்சிக்கிட்டு, அதுதான் ஏதோ ஐடியா கேட்க தான் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போகிறாங்க, நீ கம்முன்னு இரு, யாருக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிரும் பாரு, நகை யார் மாற்றினாங்க என்னான்னு முடிவு தெரிஞ்சிரும் பாருன்னு முத்து சொல்லிகிட்டு இருக்காரு வீட்டில். இந்த பக்கம் என்னென்னா போய் சாமியாரை பார்க்க போகிறாங்க. சாமியாரையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இது மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்து இன்னொரு மருமக நகையை எடுத்து மாற்றி என் பையன் பிரச்சனைக்காக நான் வந்துட்டு விற்றுட்டோம், இப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு பொய் சொல்லிட்டோம் வீட்டில், நாங்கள் எடுக்கலைன்ட்டு, அவங்க வந்து இப்போ மந்திரிச்சு கொண்டாந்து வச்சுருக்கான் இன்னொரு பையன், எங்களுக்கு அதை பார்த்தாக்கா பயமாக இருக்குது, 24 மணி நேரத்தில் வாய் கோணிட்டு போயிடுங்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால தான் உங்களை பார்க்க வந்தோம், அது மாதிரி நடந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. உடனே அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக நடந்துடும், வந்துட்டு பொய் சொல்லியிருக்கீங்கல்ல, திருடி இருக்கீங்கல்ல, அப்போ நடக்க தானே செய்யும் அப்படின்னோடனே, ஐயோ அதை கேட்கவா இங்கே வந்தோம், ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அது எந்த சாமியார் மந்திரம் பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து கொடுத்துருக்காரோ தெரில, நான் ஏதோ ஒன்று செஞ்சு தரேன், என்னோடய பவரும் இருக்குது அவரோட பவரும் இருக்குது, நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வந்துட்டு அந்த எலுமிச்சம்பழம் இருக்கிற இடத்துக்கும் இடது பக்கமாக இதை கொண்டே வச்சிடுங்க, வச்சாக்கா அந்த எலுமிச்சம்பழத்தை பவர் வந்துட்டு போயிடுச்சுன்னா கருகி போயிடும், அந்த எலுமிச்சம்பழம் வந்து கருகி போயிடும், அப்படி இல்லாட்டி போனாக்கா இது கருகி போயிடும், எந்த பவர் ஜெயிக்குதுன்னு பார்க்கலாம், நீங்கள் கொண்டே வைங்க, ஆனால் எதுவும் நடக்காது கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இவங்களும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு நைஸாக உள்ளே பூனை மாதிரி வராங்க. இங்கே பூஜை அறையை திறந்து சாமி ரூமில் போயிட்டு விஜயா போய் ஃபஸ்ட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை போய் கொண்டே வைக்கிறாங்க. மெதுவாக அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்தாண்டா வராங்க, பூஜை ரூம் விட்டு வெளியில் வராங்க. அந்த வச்ச எலுமிச்சம்பழம் அப்படியே உருண்டு கீழே ஓடி போயிட்டு அந்த மூலையில் விழுந்துருச்சு. விழுந்த உடனே ஐயோயோ என்னன்னு தெரிலையே, அந்த அளவுக்கு பவரான எலுமிச்சம்பழம் சாமியார் வந்து மந்திரிச்சு கொடுத்துருக்காரு முத்துக்கு, நம்ம வச்ச எலுமிச்சம்பழத்தை கூட அது பாரேன் கீழே உருட்டி விட்டுடுச்சின்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் ஏய் போய் நீ எடுத்து வை போன்னு மனோஜை சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. மரியாதையே போ, ஏற்கனவே எலுமிச்சம்பழத்தை நான் கொண்டே வச்சேன்ல, இப்போ உருண்டு போயிடுச்சுல, நீ தான் எடுத்து வைக்கணும் போன்னு பிடிச்சி தள்ளுறாங்க சாமி ரூமுக்குள்ளே. மனோஜ் பத்துன்னு போய் உளுந்து அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்துக்கிட்டே மெதுவாக பார்க்குறாரு. அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன நடக்குமோ தெரிலையே, அதை எப்படி தொடுறதுன்னு தெரிலையேன்னு.
இதோட சிறகடிக்க ஆசையை முடிச்சிருக்காங்க. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு தெரியுமா? நாளைக்கு வந்து அண்ணாமலை போட்டு மனோஜை அடிக்கிறாரு, பளிச்சு பளிச்சுன்னு அறையிறாரு. இது உனக்கு திருந்தவே மாட்டியாடா, எத்தனை வாட்டி தாண்டா இது மாதிரி வீட்டில் திருடுற பழக்கம் உனக்கு எப்படிடா வந்ததுன்னு அடிக்கிறாரு. நம்ம விஜயா போய் தடுக்கிறாங்க, நம்ம ரோஹிணியும் தடுக்கிறாங்க. அவன் முத்து நிற்கிறாரு. ஆனால் பக்கத்தில் வந்துட்டு விஜயா தடுக்கும் போதுங்க, அம்மா அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு விஜயா சொல்கிறாங்க. நீ எல்லாம் மனுஷியே அடி, நீ எல்லாம் ஒன்றை தாண்டி அடிக்கணும்னு விஜயாவை அடிக்க கன்னத்தில் கையை ஓங்குறாரு. அதுக்கட்டி நம்ம முத்து தடுக்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம். உண்மையை உளறிட்டார் போல் மனோஜி. உண்மையை உளறிட்டாரா இல்லை தெரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரில, நாளைக்கு தான் தெரியும். இது வந்து அப்படியே சீரியஸாக கொண்டு போய் இப்போ காமெடியாக கொண்டு வந்து கதையை இந்த முடிச்சிட்டாங்க, இந்த நகை காணா போன விஷயத்த. இப்போ என்ன அடுத்து விஜயாவை அடிக்க போனோன்னா முத்து தடுக்கிறாரா? அம்மா மேலே பாசம் இருக்குல்ல, முத்துக்கு பாசம் நிறையா. அம்மாவை அடிக்க போனோன்னா அம்மா ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு முத்து மன்னிச்சு விட்ருவார். அப்படி இல்லாட்டி போனாக்கா அதுக்குரிய பணத்தை வந்து மனோஜ் தரேன்னு ஒத்துக்குவார். அந்த 27 லட்சம் ஏற்கனவே கொடுக்கணும்ல, அதில் இந்த 4 லட்சத்தையும் சேர்த்துக்க நான் தந்துடுறேன்னு சொல்லி சொல்ல போகிறாரு. இதுதான் நடக்க போகுது. அதுக்குள்ளே அதை எப்படி காமெடியாக கொண்டு போகிறாங்க பாருங்கள். இதோட வந்து சிறகடிக்க ஆசை இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.